ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தக்காளி தோசை சுடுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பாருங்கள். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, பெருங்காயமும் எடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம இதில் 10 தோசைக்கு தேவையான மாவு எடுத்திருக்கேன். ஒரு 4, அதுக்கு தேவையானது 4 தக்காளி, 10 காஞ்ச மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம், அந்த தக்காளி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, மிளகா இவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துட்டேன். அந்த அரைச்ச விழுதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற தோசை மாவோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம எடுத்து வச்சுருந்த 2 வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்படின்னா தான் அது நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வடைச்சட்டி எடுத்து அதில் கொஞ்சம் ஒரு கரண்டி எண்ணெய், கடுகு, உளுத்தப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் கொத்தமல்லியும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பொடி பொடியாக அரைஞ்சி வச்சுக்கணும். இது நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு கொத்தமல்லியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அந்த கலவையை வந்து நம்ம மாவில் கொட்டிட்டு தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஊற்றி நம்ம கொஞ்சம் மெத்துன்னு சுடணும். ரொம்பையும் மெல்லுசாக சுட்டால் உங்களுக்கு மாற்றி போடுறதுக்கு வரமாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் மெத்துனே சுடுங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கனமாக சுட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு தேவைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கீ ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குமோ அதை நீங்கள் ஊற்றி பெரட்டி போட்டுட்டு, இதுக்கு சைட் டிஷ்ஷுக்கு என்ன அப்படின்னா, நல்லா தேங்காய் நிறையா வச்சு பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி சட்னி கட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுது. நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது யாருக்கு? அவனுக்கா?
Thank you for வாட்சிங்.